என்னம்மா என்னம்மா பேசினுக்கிறீங்க?
எல்லாருக்கும் ஹாய், வணக்கம்ப்பா.
ஹாய்.
இன்னைக்கு நம்ம அம்மா அப்பா ஸ்ரீவாணி.
ஸ்ரீவாணி சமையல்.
இன்னைக்கு என்ன சமையல்னா நம்ம வீட்டில் நண்டு, கடல் நண்டு.
கடல் நண்டு.
வேறங்க என்னதுண்ணா?
கடல்.
கடல் நண்டு.
நான் நண்டு க்ளீன் பண்ணி நான் அங்கே எடுத்துன்னு வந்தாச்சு. ஏன்னா எனக்கு நண்டு க்ளீன் பண்ண தெரியாது.
தெரியாது, அதுதான்.
அதனால் வந்து அங்கேயே க்ளீன் பண்ணின்னு வந்து லலிதாவுக்கு செய்து கொடுக்கணும். அதனால அங்கேயே க்ளீன் பண்ணி வந்து இப்போ நண்டு குழம்பு நான் தான் செய்ய போகிறேன்.
இந்த இந்த எண்ணெய் ஊற்றி கடுகு போ.
கடுகு போட்டுக்கிறேனே நான்.
நண்டு செய்ய கடுகு.
கடுகு.
ஆனா நண்டு எப்படி போகும்? அப்படி போகுமா?
நண்டு வருது.
நண்டு வருது, நண்டு வருது.
அது வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயமும் கருப்பிலும் போட்டுக்கிறேன்ப்பா.
ஆ ஓகே, வெங்காயம் கருப்புல. மா நல்லா வதங்கிடுச்சுமா வெங்காயம்.
வதங்கிச்சு நைனா.
பாரு.
பத்தியா அவர் எடுத்து கொடுத்துட்டாரு பத்தியா? இதுதான் நீ அவர்கிட்ட சமையல் செய்யறேன்னு தெரியுது.
இது பாரு,
பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன்.
பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
பேஸ்ட்டுன்னா என்ன பேஸ்ட்டு?
இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு விது என்னது விதுகோ என்ன
விதுக்குதான் விதுவாணி. என்னண்ணா ஊன்னுக்கிற?
தக்காளி போட்டுக்கிறேன்ப்பா. உப்பு போட்டுக்கிறேன் நைனா.
ஆ ஆ போடுமா. ஆ மானுக்கா குடுக்கலாமா? எப்படி குடுக்கலாம்? உள்ள போய் விளாடலாம். ஓகே. ஆ அப்புறம் உங்களுக்கு எல்லாம் ஒரு குட் நியூஸுங்க. அது என்னன்னா, நம்ம டிங்கு பிங்கி இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களோட தெனை வந்து நாங்களே வந்து பயிர் போட்டு நாங்களே அது வந்து பயிர் வச்சுக்கிறோம். இனிமேல் கடைக்கு வாங்குற இதுவே இல்லை. இல்லை லலிதா?
பொய் சொல்லலாம், நம்புற மாதிரி சொல்லணும்.
நம்புற மாதிரி சொல்லணும். ஏதோ ஒன்று ரெண்டு வருது.
தெனை புடைக்கிறோம். என்ன நானா? ஆ போலாம்
நல்லா
வரேன்.
ஏய் ஆமா, உண்மைதானடி அது.
நல்லா கடாயில்.
புடைக்கிறோம், புடைக்கிறது அங்க வந்து செடியா வந்து நிக்குது.
ஆமா
என்னம்மா கிரேவி ஆயிடுச்சா?
நைனா, அங்க பாரு நைனா, எவ்வளவு கிரேவி ஆயிடுச்சு,
கிரேவி மாதிரி ஆயிடுச்சுங்க.
எவ்வளவு கிரேவி ஆயிடுச்சு பாரு. இப்ப
அப்போ பாரும்மா, உன் ஃபேன்ஸுங்க பாரும்மா ரெண்டு பேர்.
என்னவா அவங்கள உட்காந்து காவல் காத்துனுக்குறாங்க நைனா.
கிரேவி மாதிரி ஆயிடுச்சுமா.
கிரேவி மாதிரி ஆயிடுச்சுப்பா, சூப்பரா வந்துடுச்சு.
ஆ இப்போ
இப்போ நானு நண்டு போட்டுக்க போறேன்.
ஒரு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன்ப்பா நான். அது வேகணும்ல.
ஓகே, ஊற்றுவோம். மா.
என்னப்பா?
என்னம்மா சொல்லி குத்துனுக்குற அவருக்கு?
ஆஹா, அப்பா என்னால் கலார முடியலன்ட்டு கலாரினாரு, திருப்பி விட்டாரு.
ஆ. ஆ.
அதனால சேர்வாலெல்லாம் போயிடுது இல்லை அந்த பக்கம்.
<laughs>
ரெடி ஆயிடுச்சுன்னு நான் இன்னும் ஒரு 5 நிமிஷம் நைனா.
ஆ, ஓகேப்பா. தேனை எங்க இருக்குது சொல்லு.
ஐயோ, நான் தான் அடுத்து வந்து கொடுத்துட்டு இருக்கிறேனே.
இதோ அது அது திருந்தா காமி அந்த நீங்க தான் சார்.
தேனை. ஆ, நண்டு மேலே மிதக்குதே.
ஆ, அப்படின்னு அப்படிதான் அதுக்கும் மேலே இருக்காது ஒன்று எப்படி நைனா?
நண்டு வேலை மிதக்காது என்ன? சைட்ல மிதக்கான்.
வரவல் ஆச்சு இது.
நண்டு வறுவல்.
வரவல்.
நண்டு
இல்லை, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாங்க தேனை. இங்கே பாருங்க.
அது அது அங்கே வறுத்து வச்சிருக்குமா, அது எடுத்துன்னு வந்து காமிங்க.
ஆ, தெனை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
சென்னை
பாரு.
தெனை பாருங்க, செம்மையா வளர்ந்துருக்குது. அது வந்து பின்னாடி போட்டோம், பொடச்சிது வீட்டு பின்னாடி. உடனே இங்கே வந்துச்சு. இங்கே காட்டுப்பா அப்படியே கேமரா கிட்ட. சூப்பராக வந்துக்குது பாருங்க. டிங்கு பிங்க்கு தெனை. ம்.
வரும்.
இப்போ கழனியில் வைக்கிறது அந்த பயிரில் வருது, அது வேற தானே, இது வேற.
அது வேற, இது வேற. ஆமா, இது வந்து அந்த குருவிங்களுக்காகவே சாப்பிட்ற தெனை இது.
ஆ
அவ்வளோதாங்க, நண்டு ரெடி ஆயிடுச்சு.
ரெடிங்க, நண்டு வறுவல் ரெடிங்க.
ஆ, நண்டு வறுவல்.
நண்டு வறுவல் ரெடி.
ஆ, கொத்தமல்லி போடுவா. பா.
ஆ,
என்னப்பா கிழங்கு வச்சுனுங்கிற?
உனக்கு வெட்டி குத்த மாதிரி பணம் இது.
ஆ,
அது மாதிரி ஸ்ரீவாணிக்கு வா வாயம்மா வா. அப்பாக்க இது மாதிரி தான் வெட்டி,
கிழங்குங்க சூப்பராக இருக்கும். பனங்கிழங்கு. ஆ, இருக்குது.
இது மாதிரி தான் வெட்டி.
ஆ, அதாங்க, அது வெள்ளை சூப்பராக இருக்குங்க.
இது பாரு, இது பாரு, ஸ்ரீவாணி பாரு,
சாப்பிட்றியா
இது பாரு, நல்லா சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாரு.
நானா? சாப்பிட்டு பாரு நானா, நல்லா இருக்கும்.
அது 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 இத்த சாப்பிட்டு பாரு, கடிச்சு பாரு, இனிப்பாக்குதா பாரு,
கச்சி பாரு, கச்சி பாரு, கச்சி பாரு, பொறுமையாக கச்சி பாரு.
இனிப்பாக்குதா பாரு.
நானா எப்படி இருக்க? ஒரு மாதிரியா இருக்கா? அது அப்படிதான் நானா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றல்ல.
என்னம்மா அது அம்மா
பழக்கம் இல்லை.
ஆமாம், பழக்கம் இல்லைல்ல குழந்தைக்கு.
நானா நானா இந்த
சீ பாப்பா போலீஸ் தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அம்மாவும் அப்பாவும் எல்லாருமே சேர்ந்து வச்ச நண்டு ஃப்ரை, நண்டு தொக்கு வறுவல்.
சேர்ந்து நண்டு தொக்கு வறுவல். ஆமா,
என்னடி நண்டு ஃப்ரைன்ற, நீ நண்டு தொக்கு வறுவல்.
ரெண்டுமே கலந்து மிக்சிங்கு.
ஆமாம்,
ஒரு தக்காளி பஜ்ஜி செய்து நண்டு போடுறோம்ல, அது நண்டு தொக்கு. அதே அதை கொஞ்சம் குக் ஆகனா நண்டு வரும்.
நண்டு ஃப்ரை வந்து லலிதா செஞ்சு தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்பாவும் அம்மாவும் செஞ்சது இதுதான் முதல் தடவை.
ஆவி பறக்க பறக்க இருக்குது பால.
சூடாக இருக்குது.
உனக்கு கொலை குத்து தான், நீ சாப்பிடு. உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை லலிதாக்கு சாப்பிடுறேன் போதுமா?
போதும் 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 தலை, போதும் தலை.
உடம்பு சரியில்லை லலிதாக்கு செய்யறேன் லலிதாக்கு செய்யறேன், நீ தான் பூந்து விளையாடுற தலை. அது வைக்கிறேன் நான் இரு.
என்னது?
ம் ஏஹா உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை லலிதாக்கு செய்யறேன்ட்டு. இல்லை நானா வைக்கிறேன்.
ம் ம் அண்ணா சூடாக இருக்குது நானா.
அப்பா இல்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை அது லலிதாக்கு செய்யறேன்ட்டு அப்பாவுக்கு தான் குழந்தாங்க போய்.
நண்டு ஃப்ரைங்க. நானா நானா என்ன ஃப்ரையே?
நானா காலை நானா நானா நானா
இங்கே பாரு, ஏந்து பாரு, ஏந்து நில்லு. இங்கே பாரு, அப்பா நண்டு சாப்பிட்றான் பாரு. எப்படி சாப்பிட்றான் நண்டு? சாப்பிட்ற நீ? ஒரு கைது கடிக்குதா? ஆ, பூவா சாப்பிட்றியா? நண்டு பூவா சாப்பிட்றியா? இது விட்டா, இது விட்டா பூவாவா? சரி, இதை கச்சிட்டாப்பா.
அவ பானவா பூவா சாப்பிட்றான்.
சூப்பராக இருக்குது நானா, ஜூஸியாக இருக்குது. நண்டு சூப்பராக இருக்குதுங்க.
மீன் குழம்பு கூட நல்லா இருக்கும்மா.
மீன் குழம்பு
இப்போ நானா பண்ணுவேன், அதுலேயே லைட்டாக சதை எடுத்து ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு ஊட்டுவேன், சாப்பிடுவான். அதுலேயே நல்லா இருக்குதா நானா? ம் அதுலேருந்து காலை எடுத்துரு, அதுலேருந்து காலை எடுத்துரு.
நான் அப்பா அது காலையில் நான் ஊந்துருவேன்ல நான் அப்பா.
எடு திரும்ப காலை மடக்கு. நீங்களும் நண்டு வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குதுங்க, உண்மையில சூப்பராக இருக்கு. என்ன ஒன்று, லலிதா அந்த நண்டெல்லாம் எடுத்துட்டு தனியாக பண்ணுவாங்க.
ஆ
அம்மா பண்ணது தான் அந்த நண்டு காலே எடுக்கல.
இல்லை, அதை அங்கேயே கட் பண்ணி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால அதை அப்படியே அவங்களும் போட்டுருக்காங்க.
ம்
நல்லா இருக்கா நானா?
ஆ
அது இதுவரையிலும் நான்
செஞ்சதில்லை இல்லை.
செஞ்சதே இல்லை நைனா. லலிதா தான் செய்வான்.
ம்
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்படி இருக்குது நைனா?
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு.
ஆ ஆ என்ன இருந்தாலும் லலிதா செய்கிற மாதிரி இல்லைல்ல.
அது எப்பயுமே செய்தான். ஒரு தக்காளி பஜ்ஜி வச்சுட்டு போடுறது அதே மாதிரி தான். அது யார் செஞ்சாலும் நண்டு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்க, நீங்களும் வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க.
அதுவும் இந்த மழைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குது. மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு நம்ம ஊரில். சூப்பராக இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
நல்லா இருக்கா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். ஓகே, பாய். சரி, ஏன் பாய் சொல்லு.
பாய். என்னண்ணா பாய் சொல்கிறேன்?
ஏந்திரு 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 ஏந்திரு. அப்படி சாப்பிடக்கூடாது.
பாய். சரி, பரவாயில்ல விடு.
ஆஹா, அப்படி சாப்பிடக்கூடாது. ஊக்காரம் வருவாங்க. உட்காந்து இருந்தா சாப்பிடணும். ஆ, பாய்.
சரி, இதில் மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்ல.
ஆமா.
ஆமாம்.